Jai Sairam, welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் புரட்டாசி மாதம், நாளைக்கு புரட்டாசி 1. ஸோ புரட்டாசி மாதம் பற்றிய சிறப்பு தகவல்கள் வந்து கொஞ்சம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப முக்கியமான தகவல் தான். இது வந்து அடிப்படையாக நாம் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக என்னோட பதிவை பாருங்கள். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் எல்லாரும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாதவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதை எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு டெய்லியும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், என்கிட்ட வந்து ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படி இருந்தால் கேளுங்க. அதுக்கப்புறம் எந்த மாதிரி பதிவு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அதை பற்றி என்கிட்ட கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்காக அந்த மாதிரி பதிவுகள் எல்லாமே கொடுப்பேன். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாடு வந்து மிகவும் பழமை வாய்ந்த ஒரு விரத வழிபாடு. இது வந்து ரொம்ப மகத்துவம் மிகுந்தது. அதனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதக அமைப்பின்படி சனி புதன் திசை நடப்பவங்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் தீபம் போட்டீங்க அப்படின்னா வழிபாட்டு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தடைகள் எல்லாமே நீங்கும், பாவங்கள் நீங்கி புண்ணியமும் சுபயோக சுபங்களும் கூடி வரும் நமக்கு. நீங்கள் வந்து பெருமாளுக்கு முடிஞ்சா நெய் தீபம் ஏற்றுங்க, அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி தான் நிறைய பேத்துக்கு குலதெய்வமாக வச்சிருப்பாங்க. அந்த குடும்பங்களில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது வழக்கம். அந்த பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நாளைக்கு இருந்தே மாவிளக்கு ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் வந்து அவதரிச்சாரு. அதன் காரணமாக தான் அவரால் ஏற்படும் கெடு பலன்கள் வந்து குறையணும், நம்மை வந்து காக்கணும், காக்கும் கடவுளாக திருமாலை வந்து நாம வணங்குறோம். அது அவரை வணங்கும் போது நமக்கு சனியோட தாக்கம் வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் புரட்டாசி சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபட்டா எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். விஷ்ணுவின் அருள் பெற உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தை யமனின் கோரை பற்களும் ஒன்றாக அக்னி புராணம் வந்து சொல்லுது நமக்கு. யமபயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் புரட்டாசி மாதத்துல காக்கும் கடவுளான விஷ்ணுவை வந்து நாம கண்டிப்பா வழிபாடு செய்யணும். புரட்டாசி சனிக்கிழமைகள்ல யாருக்கும் நாம, இது ரொம்ப முக்கியமான விஷயம், யாருக்குமே கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனா தான தர்மங்கள் வந்து நிறைய செய்யுங்க. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, புரட்டாசி சனிக்கிழமையில நீங்க யாருக்கும் கடனும் கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க. தர்மம் வந்து நிறைய பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
காகத்துக்கு ஆளிலையில எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வச்சிங்க அப்படின்னா சனியோட தாக்கம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு சிவாலயங்களுக்கும் போய் நம்ம சனி பகவானை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா சனி தோஷம் நிச்சயம் உங்களை விட்டு விலகும். புனிதமிக்க இந்த புரட்டாசி மாதத்துல வரும் விரதங்கள் வந்து புண்ணிய பலன்களை தரும். இது வந்து மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், கதலி கௌரி விரதம், அனந்த விரதம், பிரதமை, நவராத்திரி பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த புரட்டாசி சனிக்கிழமைகள்ல ஏதேனும் ஒரு நாள்ல வந்து நாம் முடிஞ்சா திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். முடி காணிக்க செலுத்தணும்னு நினைக்கிறவங்க கூட அப்ப போய் நீங்க செலுத்திக்கலாம். இல்லை முடிச்சு போட்டு காசு பணம் காணிக்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் அதையும் நீங்க போய் செலுத்திக்கலாம். இந்த ராகு கேதுவால ஜாதகத்துல உள்ள கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம் போன்ற பல சர்ப்ப தோஷங்கள் வந்து எல்லாமே இந்த புரட்டாசி மாதம் கருட வழிபாடு செய்யறதுனால சூரியனை கண்ட பனி போல பறந்தோடும். அதனால கண்டிப்பா இதையெல்லாம் தவற விடாம செய்யுங்க. சூரிய பகவானின் இச்சா சக்தியாகிய உஷா தேவியிடம் சூரியனுக்கு புத்திரனாக இச்சையின் வடிவமான சனீஸ்வரன் தோன்றினான் அப்படிங்கிறது புராணம். இதனால புரட்டாசி சனிக்கிழமை வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. புரட்டாசிக்கு இருக்கும் முக்கியத்துவம் வந்து பித்ரு தேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு என எல்லா அம்சங்களும் இதுல இருக்கு. பித்ருக்களை வழிபடுற காலம் மகாலயம், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் வந்து நவராத்திரி, இது எல்லாமே புரட்டாசி மாதத்துல பெருமையாக சேர்க்கக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாம். இந்த பெருமாளின் அம்சமாக கருதப்படும் புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில சூரியன் அமர்வது புரட்டாசி மாதத்துல தான். அதனால இந்த மாதத்துல பெருமாளுக்கு வேண்டிய பஜனைகள், பிரம்மோற்சவங்கள் எல்லாமே வந்து நடைபெறும். புதனுக்கு நட்பு கிரகம் சனி பகவான். அதனால்தான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல விசேஷமாக நாம கொண்டாடுறோம். புரட்டாசி மாதத்துல திருவோணம், திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம் அப்படிங்கிறதுனால புரட்டாசி சனிக்கிழமையிலோ சனி பகவான் அவதரித்த புரட்டாசிக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறாரு. அதன் காரணமாக சனி பகவான் ஏற்படும் கெடுபலன்களை குறைய காக்கும் கடவுளான திருமலை வெங்கடாச்சலபதியை நாம வணங்குறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதற்காக தான் புரட்டாசி சனி விரதத்தை பக்தர்கள் வந்து வழி வழியா கடைப்பிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த புரட்டாசி மாதத்துல வந்து பெருமாளுக்கு தளியல் போடுறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1வது சனிக்கிழமை, 5வது சனிக்கிழமை வந்து போடலாம். பெருமாளுக்கு பாயாச பிரியர் அப்படிங்கிறதுனால நீங்க நிச்சயமா எப்பயாவது ஒரு சனிக்கிழமை பாயாசம் செஞ்சு வழிபட்டு வாங்க. கண்டிப்பா உங்க கோரிக்கை எல்லாமே நிறைவேறும். முக்கியமா ஒண்ணு, நாளை காலையில பிரம்ம முகூர்த்தத்திலேயே நீங்க பூஜை பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏத்தி, முக்கியமா பாத்தீங்கன்னா துளசியால அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லுங்க. அப்படி எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற இந்த மகா மந்திரத்தை பெருமாளுக்கு நீங்கள் சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் 108 தடவை நீங்கள் சொல்லுங்க. துளசியினால அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட கோரிக்கை எல்லாமே நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் முழுக்க நான் பெருமாள் பற்றிய பதிவுகளே உங்களுக்கு நிறைய எனக்கு தெரிஞ்சது எல்லாமே ஷேர் பண்ணணும்னு இருக்கேன். எனக்கு நீங்களும் உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு வேணும். அதனால எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.